கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 1 ராஜாக்கள் 9ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நீ என் சமூகத்தில் செய்த உன் விண்ணப்பத்தையும் உன் வேண்டுதலையும் கேட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் தேவனுடைய சமூகத்திலே கேட்ட ஒவ்வொரு வேண்டுதலையும், தேவனிடத்திலே தெரியப்படுத்தின ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் தேவனுடைய செவிகள் கேட்டு அறிந்தவைகளாகவே இருக்கிறது. ஏற்ற நேரத்திலே தேவன் உங்களுடைய எல்லா வேண்டுதல்களுக்கும் அவர் பதில் தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. வேதத்திலே அநேகருடைய விண்ணப்பத்தை கேட்டு தேவன் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கர்த்தர் கட்டளையிட்டு இருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார் என்று நம்பிக்கை நிறைந்த ஒரு வார்த்தையை அறிக்கையிடுகிறார். இந்த நாளிலும் எளியவர்களாகிய உங்களுடைய விண்ணப்பத்தை அவர் கேட்கிறவராகவே இருக்கிறார். கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் புறக்கணியாத தேவன். அநேக காரியங்களினாலே நீங்கள் கட்டப்பட்டு இருக்கலாம், நொறுக்கப்பட்டு இருக்கலாம். ஆனால் தேவன் இந்த நாளிலே உங்களுடைய காயங்களை கட்டுகிறவராகவே இருக்கிறார். மனிதனிடத்திலே சொல்ல முடியாத, பகிர்ந்து கொள்ள முடியாத எத்தனையோ வேதனைகள் உண்டு, பாரங்கள் உண்டு. ஆனால் அவை எல்லாவற்றையும் தேவன் நீக்கி இந்த நாளிலே உங்களுக்கு பதில் செய்வார். ஏனென்றால் நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை புறக்கணியாத தேவன். ஆகவே நீங்கள் எந்த சமயத்திலும் எல்லா நேரத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பங்களோடும் உங்களுடைய காரியங்களை தேவனுக்கு தெரியப்படுத்தி கொண்டே இருங்கள். அதை காட்டிலும் நம்மை போல பாடுள்ள மனுஷர்கள் அநேகர் இருக்கிறார்கள். அவர்களுக்காகவும் நீங்கள் பரிந்து பேசுகிறவர்களாயிருங்கள். அப்பொழுது தேவன் உங்கள் சிறையிருப்பை அவர் மாற்றுவார். நானும் உங்களுக்காக விண்ணப்பம் செய்யாதிருப்பேனாகில் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்கிறவனாயிருப்பேன் என்று 1 சாமுவேல் 12:23 வாசிக்கிறோம். மற்றவர்களுக்காக நாம் ஜெபிக்காமல் இருந்தால் நாம் பாவம் செய்கிறவர்களாய் இருப்போம் என்று வேதம் சொல்லுகிறது. அநேக நேரங்களிலே நம்மளுடைய ஜெபங்கள் தேவனிடத்திலே கேட்கப்படாமல் போயிற்றோ, தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது என்று நாம் நினைக்கலாம். சத்ருவானவன் தடை பண்ணுகிறான் என்று. ஆனால் அப்போஸ்தலர் 16:6 நாம் வாசிக்கும் பொழுது, ஆசியாவிலே வசனத்தை சொல்லாதபடிக்கு பரிசுத்த ஆவியினாலே தடை பண்ணப்பட்டு என்று வாசிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் வசனத்தை பிரசித்தப்படுத்துகிறவர், திருவசனம் செல்லும்படியான வாசல்களை திறக்கிறவர் தான். ஆனால் இந்த இடத்துல ஒரு தடை உண்டாகிறது. அது தேவனாலே கொண்டு வரப்படுகிறது. ஏனென்றால் அந்த சூழ்நிலையின் மத்தியிலே முடிவுகள் எப்படி என்பது அந்த பரிசுத்த ஆவியாகிய தேவனுக்கு தான் தெரியும். ஆகவே நம்மளுடைய காரியங்கள் அநேகம் தடைப்பட்டு கொண்டிருந்தாலும் தேவன் எல்லாவற்றையும் நன்மைக்கு எதுவாகவே செய்வார் என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இனி இப்பொழுது அறியாய், இனிமேல் அறிவாய் என்று சொல்லப்பட்டது போல பின் நாட்களிலே அந்த தடை நல்லது என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். யாக்கோபுடைய விஷயத்திலே யோசேப்பை குறித்து அவன் மிகவும் வேதனைப்பட்டு இருக்கிறான். நாட்கள் சென்ற பொழுது யோசேப்பு உயிரோடு இருக்கிறான் என்று கேள்விப்படுகிறான். அவன் அனுப்பின வண்டிகளை பார்க்கிறான், மாற்று வஸ்திரங்களையெல்லாம் பார்க்கிறான். ஆனாலும் அவனுடைய ஆவி மிகவும் பதபதைக்கிறது. எதிர்பாராத ஒரு நன்மை நடந்திருக்கிறது. ஆனாலும் தெய்வ சமூகத்திலே அவன் பலியிட்டு விசாரிக்கும் பொழுது தேவன் சொல்கிறார், நீ எகிப்திற்கு போக பயப்பட வேண்டாம், நான் உன்னோடு கூட வருவேன், உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று தேவ சத்தம் கேட்ட பிறகுதான் தன் மகனை பார்க்க அவர் கடந்து செல்கிறார். அப்படிப்பட்ட அனுபவம் உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலே இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நாம் செய்கிற எல்லா காரியத்திலும் தேவனுடைய சமூகத்திலே நின்று அவர் சத்தம் கேட்டு சித்தம் செய்கிறவர்களாய் இருக்கும் பொழுது தேவன் தம்முடைய சமூகத்தில் உள்ள பரிபூர்ண ஆனந்தத்தையும் நித்திய பேரின்பத்தையும் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்ற வேதத்தின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே உம்மிடத்திலே செய்த ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்கும் வேண்டுதல்களுக்கும் கர்த்தர் நீர் பதில் தரும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, அவர்களுடைய காலங்கள் அநேக நேரங்களிலே அவர்களுடைய காரியங்கள் தடைபட்டு இருக்கலாம். ஆனாலும் அதை புரிந்து கொள்ளத்தக்கதான மனப்பக்குவத்தை கர்த்தர் நீர் கொடுப்பீராக. கூட பிள்ளைகளோடு கூட இருக்கிற ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் நீர் கூட இருந்து நடத்தி அநேகருக்காய் உம்முடைய பிள்ளைகள் பரிந்து பேசுகிறவர்களாய் கர்த்தர் மாற்றுங்க. அவர்களுடைய கர்த்தாவே எல்லா விண்ணப்பங்களுக்கும் வேண்டுதல்களுக்கும் நீர் ஆம் என்றும் ஆமேன் என்றும் கர்த்தர் பதில் தருவீராக. முடிவு நிச்சயமாகவே உண்டு என்றது போல கர்த்தர் பிள்ளைகளுடைய காரியங்களை வாய்க்க பண்ணும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேலும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.